நல்லவை கேட்போம் நமது சேனலில் இன்றைய தினம் கம்பநாட்டாழ்வான் நடத்திய ஸீதா கல்யாணத்தை கேட்போம். விஸ்வாமித்திர முனிவர் ராம லக்ஷ்மணர்களை அழைத்து கொண்டு மிதிலாபுரிக்கு செல்கிறார். அங்கே சீதா விவாக சுயம்வர மண்டபத்தில் தனுர் பங்கம் செய்வதற்காக வைக்கப்பட்டிருந்ததான அந்த தனுஷை பார்க்குமாறு முனிவர் ராமனிடம் கூற, ராமன் அந்த தனுஷை எடுத்து நான் ஏற்றும்போது அது உடைந்து விடுகிறது. தனுர்பங்கம் முடிந்தது. உடனே ராமபிரானுக்கு திருக்கல்யாணத்தை நடத்த வேண்டும் என்பதான அந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறார் விஸ்வாமித்திர முனிவர். எல்லோருக்கும் சொல்லி அனுப்பப்பட்டது சீதாராம விவாகம். இதை கம்பநாட்டாழ்வான் மிக அழகாக வர்ணிக்கிறார். தோரணம் நடுவாரும் தூண்ணுரை பொதிவாரும் பூரணகுடம் எங்கும் புனைதுகில் புனைவாரும் காரணி நெடுமாடம் கதிர்மணி அணிவாரும் ஆரண மறைவாணர்க்கு இன்னமுது அடுவாரும். மிதிலாபுர நகரத்து மக்கள் அவ எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். சீதாராம கல்யாணம் திருக்கல்யாணம் நடக்கப் போகிறது. அதனால் மிதிலா நகரத்தில் எல்லா இடத்துலையும் தோரணங்களை தொங்க விடுறா. தூண்களுக்கு பட்டு துணியெல்லாம் சுற்றி அதுக்கு சுற்றி பூரண கும்பங்களெல்லாம் அழகாக வச்சு அழகான ஆடைகள் துணிகளால் அணிவித்து அந்த மிதிலா நகரத்தினுடைய உயர்ந்ததான அந்த மாளிகைகள் சிகரங்கள் எல்லாத்தையும் அலங்கரிக்கிறார்கள். அப்படி பார்க்கும்பொழுது அந்த உயர்ந்த அந்த மாளிகை மேலே மேகங்கள் வந்து அமரும்படியாகவும் உயர்ந்ததான கோபுரங்களை உடையதான அந்த வீதி மிக அழகாகவும் நன்றாக பிரகாசமாகவும் நல்ல ஒளி வீசக்கூடியதான ரத்தன மாலைகளாலும் அலங்கரித்தார்கள். வேதம் ஓதக்கூடியதான அந்தணர்களுக்கு விருந்தோம்பல் செய்வதற்காக அறுசுவை உணவுகள்லாம் தயாரான தயாராகப்பட்டன தயாரிக்கப்பட்டன. சந்தனம் மகிழ்நாரும் சந்தொடு தெரியெங்கும் சிந்திரர் திரவாரும் செழுமலர் சொரிவாரும் இந்திரனான எரிமணி நிறைமாடத்து அந்தமில் விளையார கோவைகள் அணிவரும். மிதிலாபுரி மக்கள் நறுமணமிக்க அகில் சந்தனம் இதையெல்லாம் அந்த குழம்புகளை எல்லாம் வீதிகளிலே தெளித்து கொண்டே வந்தாராம். அந்த தெருக்களெல்லாம் கம கம கமன்னு அழகான வாசனையோட அழகான வாசனை உள்ள மலர்களையும் தூவினார்களாம். இந்திரன் இதை பார்த்துட்டு ரொம்ப வெக்கப்படுறான். வெக்கப்பட்டுட்டு தான் ஒரு ஏழை அப்படின்னு நினைக்கும்படியா அலங்கரித்தனர்கள் அந்த பிரஜைகள், மிதிலா நகர பிரஜைகள். அந்த நகரத்தில் எல்லா இடத்துலையும் விலை உயர்ந்ததான ரத்னங்கள் பதிக்கப்பட்டதான அழகான மாளிகைகள், வாயில்கள், விலை நிர்ணயிக்க முடியாதான நல்ல முத்துச்சரங்கள் இதெல்லாம் தொங்க விட்டார்களாம். வைரம் மின்னொளியேனும் மரகதமணி வேதி செய்யலற ஒளிர் தீபம் சிலதியர் கொணர்வாரும் வெயில் விரவிய பொன்னின் மிடை கொடி மதிமீ மதிதோறும் எயிலினில் நடுவாரும் எரியகில் இடுவாரும். அந்த மிதிலா நகரத்து அரண்மனை பெண்கள், பணிப்பெண்கள் மின்னலை மாதிரி நன்னா மின்னல் போன்று ஒளியை உடையதான பிரகாசிக்கக்கூடியதான வைரங்களையும் மரகத மணிகளையும் அந்த மேடைகளிலே பதித்து இடையிடையே மங்காமல் இருக்க அழகான ஒளி தீபங்களை ஏற்றி வைத்து சூரியனுடைய கதிர்களே அங்கே வந்து பிரகாசிக்கும்படியாக உமிழும்படியாக பொன்னாலான கொடிகள், அங்கே கொடிகள்லாம் எப்படி இருக்குன்னா பொன்மயமான கொடிகள், அவற்றையெல்லாம் இங்கே நெருக்கமாக அழகாக கட்டி அங்கே இருக்கக்கூடியதான மதில்கள் அதிலே அப்படியே நட்டு வைத்தார்களாம். அதற்கிடையில் அகிர் சந்தனம், அகிர் புகை இதெல்லாம் நறுமணம் ஏற்படும்படியாக செய்தார்களாம். அங்கே சீதா ராமச்சந்திரன் அவளுடைய அந்த விவாகத்தில் அந்த திவ்ய தம்பதிகளை பார்க்கறதுக்காக பல தேசத்து ராஜாக்கள்லாம் வந்திருந்தார்கள். அந்த விவாகத்தில் வேத கோஷங்கள் நடத்தி வைக்கிறதுக்கு வாய்நல்லார் நல்ல மறையோதும் அந்தணர்கள் அவெல்லாம் வந்து சேர்ந்தார். அழகான இனிமையான பண்களை உடையதான யாழினிசை மீட்டுவதற்கு தேன் போன்றதான இன்னிசை பாணர்கள்லாம் வந்த அந்த ஒரு வரிசை, அந்த இசை மழையில் எல்லாரும் நனைந்தார்களாம். அதாவது பாணர்கள்லாம் இனிமையான இசையை வாசித்தார்கள். இப்படி அந்த திருமண சடங்குகள்லாம் ஒரு குறைவும் இல்லாமல் நன்றாக நடந்து கொண்டிருந்தது என்று வர்ணிக்கிறார். மன்னவரும் வருவாரும் மறையவர் நிறைவாரும் இன்னிசை மணி யாழின் இசை மதுநுகர்வாரும் சென்னியர் தெருவாரும் விரலியர் செறிவாரும் கண்ணலின் மனவேலை கடிகைகள் தெரிவாரும். இப்படி அழகான திருமண மண்டபம், அழகான தெருக்கள் எல்லாம் விலை மதிக்க முடியாததான வைர வைடூரிய ரத்னங்களால் அலங்கரிக்கப்பட்டதானது. பார்ப்பதற்கே ஜெகஜோதியாக நன்றாக இருக்கக்கூடியதான அந்த மண்டபத்திலே அனைவராலும் வணங்கப்படுவதற்கு மதிக்கத்தக்க நான்மறை முனிவர்களும், நான்கு வேதங்களை ஓதக்கூடியதான முனிவர்களும், ஐம்பத்தி ஆறு தேசத்து அரசர்களும், முப்பத்து முக்கோடி அமரர்களும் வந்து நிறைந்தாலும் ஒருங்கே இருக்கக்கூடியதான அந்த திருமண மண்டபம் அது எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டால், ஈரேழு உலகங்களையும் உண்டதான எம்பெருமான், அந்த எம்பெருமானுடைய உதரபந்தம், அந்த நாபி கமலம், அந்த கடிப்பிரதேசத்திலே அணிந்திருக்கக்கூடியதான அந்த ஒட்டியானம், அதனுடைய நீலமணி நிறம் போல அது எம்பெருமானுடைய ஒரு திருவயிறு போல காண்பட்டதாம் காணப்பட்டதாம் அந்த திருமா திருமண மண்டபம். நல்ல அழகான திருமண மண்டபத்திற்கு அதுக்காக அந்த தோழிகள்லாம் வந்திருக்கா. தோழிகள் புடைசூழ அதன் நடுவே மின்னல் அரசி போல சீதா பிராட்டி அழகா அன்னம் போன்று மெல்ல மெல்ல அழகான நடையில பொன்மயமான ஒரு பூங்கொடியில வளைந்ததான வில்லை ஒத்ததான இரு புருவங்களை உடையவளும், இரண்டு கயல் மீன்கள் போன்றதான திருக்கண்களை உடையவளும், செந்தாமரை போன்ற அழகான திருமுகத்தை உடையவளும், கரிய வண்டுகள் போன்ற கண்களை உடையவளும், அழகான பிரகாசத்தை உடைய சந்திரன் போன்றதான அந்த நிலவின் இடையே இருக்கக்கூடியதான முல்லை அரும்புகள் போன்ற பல்வரிசைகளை உடையவளும் அந்த சீதா பிராட்டி தேரின் மேலே முளைத்தது போன்றதான அழகான அந்த சீதா பிராட்டி ஆயிரம் இதழ்களை கொண்ட தாமரையில் தோன்றி அந்த பூமியிலே அவதரித்தது போல மலை மேலே மீண்டும் ஏறி வருகிறா போல இந்த திருமண மண்டபத்துக்கு மெல்ல அடியெடுத்து நடந்து வந்தாள் அப்படிங்கிறத வர்ணிக்கிறார். சிலையொடு கயல் வாழ் திங்கள் ஏந்தி ஒரு செம்பொன் கொம்பர் முளையடை மிகிழ்ப்ப தேரின் மீமிசை முளைத்து அந்நாள் அலைகடல் பிறந்து பின்னை அவனியில் தோன்றி மீள மலையடை உதிக்கன்றால் போல் மண்டபம் அதனில் வந்தாள் அப்படின்னு வர்ணிக்கிறார். இப்படி அங்கே வந்த உடனே இந்திரன், அதுக்கப்புறம் எல்லாரும் அந்த இந்திரன் இந்திராணி அந்த தம்பதிகள், பரமேஸ்வரன் உமையாளுடன், உந்தி கமலத்தில் தோன்றியதான சதுர்முக பிரம்மா கலைவாணியுடன் எல்லாரும் வந்து சேர்ந்தார். வசிஷ்டர் வெண்மணலை சதுரமாக பரப்பி அதில் அளவிடத்தாற்போல் செங்கற்களையும் சதுரமாக அடுக்கி சுற்றி மந்திர விதப்படி, அதாவது மந்திர முறைப்படி வேதங்கள் படி அந்த மந்திரங்களை உச்சரித்து தர்பப்புல்லை வைத்து அக்னியை வளர்த்து சாஸ்திர விதிப்படி அந்த ஹோமத்தை பண்ணினார். இப்படி ஓ ஹோமத்தை பண்ணி வெள்ளியும் பெருந்தன்மையும் வடிவெடுத்து வந்தது போல ராமபிரான் அவனுக்கு தகுந்தாற்போல் சீதா பிராட்டி அவ ரெண்டு பேரும் அந்த மணமேடையிலே வந்து அந்த மணப்பலகையிலே வந்து அமர்ந்தார்கள். இப்படி இக்ஷ்வாகு வம்சத்தினுடைய குலவேந்தன் தசரத சக்கரவர்த்தியினுடைய திருக்குமாரனான ராமனுடைய எதிரில் ஜனக மகாராஜன் ராமனை பார்த்து திருப்பாற்கடலிலே தோன்றிய ஆயிரம் இதழ் தாமரையில் வாழும் அந்த நாயகி போல மூவருக்கும் முதல்வனான பரம்பொருள் சிவன் நாராயணனைப் போலும் என் ஒப்பற்ற அழகிய மகள் அந்த சீதையை உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன், நீ இல்லறம் நடத்துவாயாக அப்படின்னு அந்த கன்னியாதானம் பண்ணி கொடுக்கிறார். அங்கு வந்துதான எல்லோரும் அந்த ஜனக மகாராஜன் கன்னியாதானம் பண்ணி கொடுக்கும்போது வேத கோஷங்களுடன் அந்த திவ்ய தம்பதிகளை வாழ்த்தவும் திருமாங்கல்யம் கழுத் கழுத்திலே மின்னும் இல்லத்தரசிகர் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு என்று அந்த மணமக்களை வாழ்த்தியும் வித்வான்கள் புலவர்கள் ஆசி கூறியும் அந்த மாலை கழுத்திலே பொருளும் மன்னர்கள் பாராட்டவும் இந்த வாழ்த்தக்கூடியதான அந்த சப்தமானது மகுடம் வைத்தாற்போல் சங்கின் ஒலியும் ஒலிக்க அந்த மணமேடை நட்சத்திரங்கள் ஒளி வீசும்படி பெரிய வானுலகம் போல் மின்னியது அப்படிங்கிறார். வாழ்த்து ஒலியும் மலர் மாரியும் அந்தணர் ஆசி அருங்கலமின்னார் தந்த பல்லாண்டு இசைதார் முடிமன்னர் வந்தனை மாதவர் வாழ்த்து ஒலியோடு முந்திய சங்கம் முழங்கினாதோ அப்படின்னு சீதாராம திருக்கல்யாணமானது விசேஷமாக நடந்தது. பார்ப்பதற்கு ஒரு விண்ணுலகம் போல் காட்சியளித்தது என்று வர்ணிக்கிறார். மற்றவை நாளை கேட்போம்.